ஜானகி சந்தியா நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகாலிங்கத்தை வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க போலீஸு. அதை பார்த்தோன்னே வந்து பயந்து நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன செய்கிறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாரை கேட்டு வந்து இவ இஷ்டத்துக்கு வந்து தாலியை அடமானம் வச்சுட்டு வந்திருக்கா, அவ்வளோதான் வந்து கதிர் முக்கியம்னா அவன் மாட்டுக்கும் வந்து இந்த வீட்டில் அப்போ எனக்கு என்ன மரியாதை, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நான் பேசணுங்கிற அவசியமே கிடையாது, எந்த விஷயத்துலையும் என் பேச்சு வார்த்தைக்கு கூட மதிப்பு இல்லைங்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கிளம்பி மாடிக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஜானகி, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உனக்கும் எனக்கும் வந்து லைட்டாக மனஸ்தாபம் இருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனால் நீ நாளுக்கு நாள் என்னை விட்டு விலகி போய்கிட்டே இருக்க. இப்போ அவனுக்காக வந்து நீ தாலியை அடமானம் செய்கிற அளவுக்கு வந்துக்கிட்டேங்கன்னு நினைக்கும் போது எனக்கு அதுதான் புரியலை. அப்படி என்ன தான் வந்து அந்த கதிர் மேலே வந்து உனக்கு இவ்வளோ நம்பிக்கை இருக்குது அப்படின்னு கேட்குறாப்புல. இல்லை, நம்ம ரெண்டு பேருக்கு உள்ள சண்டை இருக்கிறது என்னமோ உண்மைதான், அதுக்காக வந்து மற்றவங்க எல்லாரும் இதில் குளிர் காயலான்னு நினைக்கிறாங்க. புவனேஸ்வரியிலேருந்து எல்லாரும் இந்த குடும்பத்தோட கௌரவத்தை நான் விட்டு கொடுக்க முடியாதுல்ல, நான் கேட்டு பார்த்தேன், காசு யாரும் நீங்கள் யாரும் தர்ற மாதிரி தெரியல, அதனால தான் நான் தாலி அடமானம் வச்சு கதிரை வந்து வெளியில் அழைச்சினேன். கதிர் வந்து இந்த வீட்டோட மாப்பிள்ளை, அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு வாழ்க்கையில் வந்து அவன் ரொம்ப முக்கியமானவன், அவனை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. அப்படி என்ன தான் எனக்கு தெரியாமல் நீ வந்து ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறது எல்லாமே தப்பாகவே போகுது ஜானகி. அப்போ நான் சொல்கிறது எதுவுமே நீ கேட்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டேல்ல அப்படிங்கிறப்ப, அப்படி கிடையாது, இது வரைக்கும் இத்தனை வருஷம் நீங்கள் சொல்லித்தானே நான் எல்லாமே கேட்டிருக்கேன். இப்போ வந்து சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இருக்குது தவிர மற்றபடி நான் எல்லாமே இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக தான் செய்கிறேன். அது காலப்போக்கில் வந்து உங்களுக்கு புரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு என்னை மன்னிச்சிருங்க அவன் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி போயிடுறாங்க. இவ என்ன எது சொன்னாலும் வந்து கேட்பா, இப்போ என்னடான்னா எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாளே, அப்படி என்ன தான் நடந்துச்சோ புரியலையே அப்படின்னு சொல்லி குழம்பிக்கிட்டு இருக்காங்க ரகுராம. அந்த சமயத்தில் தான் மகாலிங்கமும் எல்லாரும் புவனேஸ்வர்லேருந்து எல்லாரும் இருக்காங்க. அப்போ வந்து சரி நம்ம போய் வந்து இதுக்கப்புறம் வேலைக்காகாது, கதிர் வேறு வெளியில் வந்துட்டான், அப்படி இருக்கும்போது என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் அவன் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அந்த பேப்பரை கொடுத்துட்டு மாயா வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நம்ம போய் வந்து முதல்ல மேற்கொண்டு உயர் அதிகாரி போய் பார்த்து பேசுவோம் அப்படிங்கிறப்ப, இந்த விஷயம் இப்படிலாம் பேசினா சரியாக வராது அப்படின்னு மகாலிங்கம் தடுத்து நிப்பாட்டுறாரு. ஏன்னா அவர் மாட்டிப்பார்ல, அதனால் இதை வந்து அங்கே அதிகாரிங்க கிட்ட கொண்டு போகாமல் தனியாக வந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி போய் வந்து பஞ்சாயத்தில் ஊரில் உள்ள எல்லாரையும் முக்கியமானதை அழைச்சிட்டு போய் ரகுராமை வெளுத்தெடுத்தால் எல்லாம் தன்னால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வீட்டுக்கு வாசலில் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ ரகுராம்லேருந்து ஜானகி எல்லோரும் வர்றாங்க. வந்தோடனே என்னடா இவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியில் வந்துட்டியே அப்படின்னு பார்த்தேன், இப்போ எல்லாம் புரியுது, மொத்த குடும்பமும் வந்து உனக்கு ஆதரவாக இருக்கும்போது நீ வந்து அப்போ நீ தான் என் பையனை வந்து ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி வச்சுருக்க, என் பையன் எங்கே இருக்கான், மரியாதையாக உண்மையை சொல்லு, எங்கே மறைச்சி வச்சுருக்க அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே பாருங்கள் அது அவனை வந்து நான் பார்த்ததே இல்லை 2 நாளாக அப்படின்னு சொல்கிறப்ப, நீ தானே எங்கள் வீட்டுக்கு வந்து அடித்த அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் முறைக்க ஆரம்பிச்சிடறாங்க. மாமா அடித்தது என்ன உண்மை தான், அவன் என்ன பேசுனாங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி என்ன பேசுனான்னு ஊர் மக்கள் எல்லாரும் கேட்டாங்க. தனா விஷயத்தை வந்து வெளியில் யார்கிட்டையும் சொல்ல முடியாதுங்கிறதுனால மௌனமாக அப்படியே வந்து இருக்காங்க. சரி ரகுராம், இது வரைக்கும் எனக்கு வந்து சந்தேகம் மட்டும்தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ தான் தெரியுது நீ கன்ஃபார்மாக உங்கள் குடும்பம் தான் ஏதோ வந்து என் பையனை வந்து பிரச்சனை பண்ணியிருக்கீங்க, அவனை வந்து நான் மட்டும் கண்டுபிடிக்காமல் விட்டேன், அவங்க மொத்த குடும்பத்தையும் பழி வாங்காமல் விட மாட்டேன்னு புவனேஸ்வரியும் இந்த பக்கம் இவரும் வந்து பசுபதியும் கத்திட்டு போகிறாங்க. பாத்தியா உன்னால் வந்து இப்போ பத்மா வந்து பேச ஆரம்பிச்சிடறான், இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்த இங்கே இருக்க ஜானகி தான் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க ரகுராம் முன்னாடி. இப்போ எதுவுமே தப்பு செய்யலை, அவனை பற்றி தப்பாக பேசுகிறதுக்கு வந்து உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு ஜானகி விட்டு கொடுக்காம பேசினோன்னே, பாருங்கண்ணே இப்போ கூட வந்து புவனேஸ்வரி வந்து நம்ம மொத்த குடும்பத்தையும் அவமானப்படுத்திட்டு போனதெல்லாம் அவங்களுக்கு கவலையே இல்லை, ஆனால் கதிரை பற்றி ஒரு வார்த்தை தப்பாக பேசிடக்கூடாதுன்ட்டு இப்போ சண்டைக்கு வராங்க பார்த்தீங்களா. ஏன் இப்படி பத்மா வந்து நீ தேவையில்லாமல் வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு அப்படிலாம் எதுவும் சொல்லி கதிர் எந்த தப்பும் செய்ய மாட்டான்னு தான் சொன்னேன், நீ அவன் கூட இருந்து பாத்தியா அப்படின்னு ரகுராம் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. மாமா அத்தை எதுவும் சொல்லாத, பேசாத, நீ எல்லா பிரச்சனையும் ஒன்றால தான் வர்றது, என் பொண்ணு வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணுங்கிற எல்லா முதல்ல வந்து கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன் என் பொண்ணை, இப்போ என்னடான்னா நீ தான் வந்து இந்த கதிர் விஷயத்தில் இதுலையா சம்மந்தம் இருக்குன்னு தெரிஞ்சு நானே சட்டையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் உள்ளே உட்கார வச்சிருவேன். ஜானகி எல்லாத்துக்கும் காரணம் நீ வந்து இவனுக்கு இடம் கொடுக்குறனால தான் இப்படி ஒரு விஷயம், நான் சொன்னால் ஒரு வார்த்தை கூட கேட்கக்கூடாதுங்கிறதுல நீ வைராக்கியத்தோடு இருக்கிறது, என்னை அவமானப்படுத்துறது ஒவ்வொரு தடவையும் என்னால் ஜீர்ணிச்சிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வந்து மாயா வந்து சரி விடுங்க பெரியம்மா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அந்த சமயத்தில் தான் மாடியில் வந்து கதிர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி கதிர் கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதாபிமானத்தினால உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே நீ வந்து நான் உன்னை வந்து ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு கனவு கோட்டையெல்லாம் கட்டிடாத, இங்கே பாரு நீ ஒரு மாதத்தில் என்னை விட்டுட்டு போயிடுறேன்னு சொல்லியிருக்க, யாரோ ஒரு மூணாம் மனுஷனுக்கு வந்து உதவி செய்கிற மாதிரி வந்து எங்கள் அம்மா அப்பா நல்லபடியாக சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க, அதுக்காக தான் வந்து நான் இதெல்லாம் செய்கிறேன் தவிர மற்றபடி வந்து உன் மேலே வந்து எனக்கு எந்த ஒரு அபிமானமும் மாறவும் இல்லை, மாற போகிறதும் கிடையாது எந்த ஜென்மத்துலேயும் அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிட்டு கதிர்கிட்ட வந்து தனா வந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் வந்து இங்கே புவனேஸ்வரி வந்து இதுக்கப்புறம் வந்து பேசிகிட்டு இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி மகாலிங்கம் பசுபதி எல்லாரையும் அழைச்சிட்டு போய் ஸ்டேஷன் முன்னாடி வந்து போராட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் வந்து என்னையா இவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை என்ன தான் வேணுமா அப்படின்னு அந்த புவனேஸ்வரி குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்ப வந்து சரின்ட்டு உயர் அதிகாரி ஒருத்தர் வராப்புல வந்தோன்னே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி மகாலிங்கம் வந்து மேற்கொண்டு வந்து பிரச்சனையை இழுத்துக்கிட்டே போகிறாங்க, நம்ம எப்போ மாட்ட போகிறோன்னு தெரியலையே இந்த கார்த்தி விஷயத்தில் அப்படின்னு அவர் பயந்துட்டு நிற்கிறப்ப வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் இப்போ என்ன உங்களுக்கு இவர் வந்து இப்போ பேசக்கூடாதுன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்கிறப்ப, சார் இதில் நம்ம என்ன சார் செய்ய முடியும், அவங்க வந்து பேப்பர் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம வந்து வெளியில் விட்டு தானே ஆகணும், அது கூட விடக்கூடாதுன்னு சொன்னால் இப்போ வந்து விசாரிச்சுட்டு தானே இருக்கோம், விசாரிக்கிறது இப்போ முடியறதுக்குள்ளேயே வந்து இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க அப்படிங்கிறப்ப, சரி இப்போ என்ன இவருக்கு வேணாம இன்னொருத்தர் தானே வரணும், சரி இப்போ குருன்னு ஒருத்தர் வந்து நான் வர சொல்கிறேன், அவர் வந்து எவ்வளோ சீக்கிரம் இதை வந்து அதை அதிரடியாக கண்டுபிடிக்க முடியுமோ எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சுருவார், நீங்கள் கொஞ்சம் கவலை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சரின்னு புவனேஸ்வரி வந்து நிம்மதியாக இருக்காங்க. ஆமாம் அவர் யார், இது அவராவது வந்து கரெக்டாக எல்லா பிரச்சனையும் இல்லாமல் இந்த கதிரை வந்து பிடிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே உள்ளவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் வந்து கேட்குறாங்க, ஸ்டாஃப் கிட்ட. புவனேஸ்வரி பசுபதி கிட்ட வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, இந்த மாதிரி குரு வந்து ஒருத்தரை வந்து கரெக்டாக விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர்கிட்டேருந்து யாராலையும் தப்பவே முடியாது அப்படின்னோடனே இந்த பக்கம் மகாலிங்கம் வந்து லைட்டாக வந்து பயப்படுறாங்க.
யாராக இருக்கும் அப்படின்னு வந்து புவனேஸ்வரி கேட்குறப்ப, விடுங்க அவரும் வரட்டும், என்ன சாதிக்கிறாருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ எல்லா பிரச்சனையும் நம்மக்கிட்ட தான் வாட்டா போகுது. இந்த ஜானகி மாட்டியிருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பேன். இந்த கதிர் இருக்கிறத இதை வந்து எப்படியாவது அவர்கிட்ட வந்து கதிரை மாட்டி விட பார்க்கணும் அப்படின்னு மகாலிங்கம் வந்து யோசிக்கிறதோட முடிச்சிருக்காங்க.